அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இத்ரிஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறு. ஹல்ரத் ஷூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் நான்காம் தலைமுறையில் எகிப்து நாட்டில் தோன்றிய ஹல்ரத் இத்ரிஸ் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இயற்பெயர் யக்னூஹ் என்றும் குனூஹ் என்றும் சொல்லப்படுகிறது. அரபியில் இவர்கள் பெயர் ஹெர்மிஸ் இத்ரிஸ் அல் முதுல்லுத் பின் பினாத் என்பதாகும். இதன் பொருள் மூன்று பேரருளை பெற்றவர். தங்களது மூதாதையரின் போதனைகளையும் வழிமுறைகளையும் ஆன்மீக மேம்பாடுகளையும் மக்களுக்கு போதித்து வந்ததால் இத்ரீஸ் என்ற பெயர் வந்திருக்கு. இவர்களின் மொழி சுரியானி. இவர்கள் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார்கள். இவர்கள் துவக்கத்தில் எகிப்துக்கும் கிரீஸுக்கும் அனுப்பப்பட்ட நபியாகிய காசிமுன் என்பவர்களின் ஆன்மீக மாணவர். இவர்கள் பழுப்பு நிறமுடையவர்களாகவும் நீண்ட உருவினராகவும் பெரிய மீசையும் தாடியும் வைத்திருந்தனர். இவர்கள் தையல் தொழில் செய்து வந்தனர். இவர்கள் மீது 30 சுஹுபுகள் இறக்கப்பட்டன. நட்சத்திர கணக்கை முதன் முதலில் உலகிற்கு கொண்டு வந்தவர்கள் இவர்கள்தான். அதேபோல் மக்களுக்கு எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தார்கள். ஆடைகளை தைத்து உடுக்கும் உடையை கற்பித்தார்கள். யுத்தத்தில் உபயோகப்படுத்துவதற்கான ஆயுதங்களை புழக்கத்தில் கொண்டு வந்தார்கள். அல்லாஹ்வின் பாதை போராடியவர்களுள் முதன்மையானவர்கள் இவர்கள்தான். அல்லாஹ் வழி தவறிய காஃபிலுடைய சந்ததியினரை நேர்வழிப்படுத்துமாறு கூறி அவர்களுக்கு நபித்துவத்தை கொடுத்தான். இத்ரீஸ் நபி காலத்து மக்கள் வானம், பூமி, இதர படைப்புகளை சக்தி மிக்கவை என்று நம்பி செயல்பட்டு வந்தனர். தமது சமுதாய மக்களில் 7 பேர்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ்வையும் பற்றி அச்சுறுத்தியும் அவனிடம் எப்படி விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் போதித்தார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்று அதன்படி செயல்படவும் ஆரம்பித்தனர். பிறகு இவர்களின் எண்ணிக்கை 1000ஆக பெருகியது. அவர்களில் 100 பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அதிலிருந்து 70 பேரை தெரிவு செய்து அதிலிருந்து 10 நபர்களை பொறுக்கி எடுத்துக்கொண்டார்கள். இத்ரீஸ் நபி அல்லாஹ்விடம் துஆ கேட்க அந்த 10 பேரும் ஆமீன் சொன்னார்கள்.
அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு 3 வஹியை இறக்கினான். தம் கால மக்களுக்கு 72 மொழிகளில் போதனை செய்து வந்தார்கள். அவர்கள் வாழ்வதற்காக 100 நகரங்களை நிர்மாணம் செய்து கொடுத்தார்கள். தொழ கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு மாதத்தில் சில குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு நோற்கவும் கற்றுக் கொடுத்தார்கள். ஜக்காத்தும் கொடுத்து வருமாறு வற்புறுத்தினார்கள். கழுதை, பன்றி ஆகியவற்றின் இறைச்சியை உண்ணக்கூடாதென்றும் தடுத்தனர். பொழுதுபட்டு தலைப்பிறையை கண்ட பின் இறைவனுக்கு பலி கொடுக்குமாறு இவர்கள் போதித்தார்கள். இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்று வந்தார்கள். தினமும் 12,000 தடவைகளில் தஸ்பீஹ் ஓதி வந்தார்கள். இவர்களது சபையில் வானவர்களும் கலந்து கொள்வார்கள். 30 தடவை வானுலகம் சென்று மறைவான பல ரகசியங்களை அறிந்து வந்தார்கள். பின்னர் வரக்கூடிய நபிமார்களை பற்றி தம் மக்களுக்கு அறிவித்து வந்தார்கள். தமக்கு பின்னர் வரக்கூடிய நபிமார்களை பற்றியும் நூஹ் நபி காலத்தில் வரக்கூடிய பிரளயம் பற்றியும் முன்னறிவிப்பு செய்துள்ளனர். பெரும்பாலும் இவர்கள் வாய் மூடியதான் இருப்பாங்களாம். பேசினால் நிறுத்தி நிறுத்தி பேசுவர். அப்பொழுது அவர்களின் சுட்டு விரலை அசைப்பர். ஹாரூத் மாரூத் வானவர்களுக்கு நபி கேட்ட துஆ. மக்கள் அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்வதை கண்ட வானவர்கள், யா அல்லாஹ், நீ இந்த மனிதர்கள் மீது மாபெரும் கிருபை செய்தும் அவர்கள் உனக்கு மாறு செய்கிறார்களே, நாங்கள் மட்டும் புவியில் இருந்தால் எக்காலமும் உனக்கு மாறு செய்யாமல் இருப்போமா என்று கூறினார்கள். அதற்கு நான் மனிதர்களிடத்தில் காம இச்சையையும் மன இச்சையையும் ஏற்படுத்தியுள்ளேன். இந்த இரண்டு குணங்களில்தான் அவர்கள் பாவங்களை அதிகம் செய்கிறார்கள். இந்த இரண்டு குணங்களை உங்களிடம் ஏற்படுத்தி விடுவோயின் நீங்களும் அவர்களைப் போலவே தீமைகள் அதிகம் செய்ய முற்பட்டு விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அதற்கு கண்டிப்பாக நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். அவர்களை சோதிப்பதற்காக வானவர்களிலேயே விசேஷமாக இருந்த ஹாரூத் மாரூத் என்ற இரு வானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மனித உருவத்தையும் குணங்களையும் கொடுத்து பூமியில் வாழ அனுமதித்து சில நிபந்தனைகளையும் விதித்தான். அதாவது அவர்கள் பூமியில் வாழும் வரை இறை நிராகரிப்பு, மது அருந்துதல், கொலை செய்தல், விபச்சாரம் செய்தல் போன்ற தீய காரியங்களை செய்யக்கூடாது என்றும் இரு வானவர்களும் பூமியில் பகலெல்லாம் தங்கிவிட்டு இரவு வந்ததும் இஸ்முல் அக்லம் ஓதியவாறு வானத்திற்கு சென்று இரவு முழுவதும் வணக்கத்தில் ஈடுபட்டு வந்தனர்.
அப்படியே ஒரு மாதம் கழிந்தது. இன்னும் பாபிலோன் என்னும் ஊரில் ஹாரூத், மாரூத் என்ற இரண்டு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டதையும் தவறான வழியில் பிரயோகிக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் மலக்குகள் இருவரும் நிச்சயமாக நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், இதை கற்று நீங்கள் நிராகரிக்கும் காஃபிர்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லி எச்சரிக்காத வகையில் எவருக்கும் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படியிருந்தும் கணவன் மனைவி இடையே பிரிவை உண்டாக்கும் செயலை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். எனினும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அவர்கள் எவருக்கும் எத்தகைய தீங்கும் இதன் மூலம் இழைக்க முடியாது. தங்களுக்கு தீங்கிழைப்பதையும் எந்தவித நன்மையும் தராததையுமே கற்றுக்கொண்டார்கள். சூனியத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்களுக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை என்பதை அவர்கள் நன்கறிந்துள்ளார்கள். அவர்கள் தங்கள் ஆத்மாக்களை விற்று பெற்று கொண்டது கெட்டதாகும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? ஒரு நாள் இவர்கள் இருவரும் பூமியில் தங்கியிருந்தபோது ஜொஹ்ரா என்ற அழகிய பெண் இவர்களிடமிருந்து வந்து தன் கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு வந்துவிட்டதாகவும் தன்னை அவர்கள் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டாள். அவளின் அழகு அவர்களை வசீகரித்து விட்டது. அந்த பெண் அடிக்கடி வந்து மனித ரூபத்தில் உள்ள இந்த வானவரிடம் பழக ஆரம்பித்தாள். அவளுடன் உறவு கொள்ள அவ்விருவரும் ஆசைப்பட்டனர். அதற்கு அவள் மது அருந்த வேண்டும், ஒருவரை கொல்ல வேண்டும், விக்கிரகத்தின் முன்னால் தலை வணங்க வேண்டும், பிறகுதான் என்னோடு உடலுறவு கொள்ளலாம் என்று நிர்பந்தம் விதித்தாள். அதற்கு அல்லாஹ் நமக்கு தடை விதித்திருப்பதால் இதை செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அவள் போய்விட்டாள். ஆனால் அவளின் பிரிவு இவர்கள் இருவரையும் வாட்டி எடுத்தது. பிறகு 2-3 முறை அப்பேரழகியை கண்டு தங்கள் இச்சையை தெரிவித்தனர். அவளும் அந்த நிபந்தனைகளை விதித்தாள். இவர்களும் மறுத்ததால் அவள் திரும்பிக் கொண்டாள். ஒரு நாள் அந்த பேரழகி மீண்டும் வந்தாள். அச்சமயம் அவளது கையில் ஒரு மதுபானம் இருந்தது. அவ்விரு வானவர்களும் அவளை நெருங்கினர். இதையாவது குடியுங்கள் என்று மதுபானத்தை அவர்கள் முன் நீட்டினாள். அது மது அருந்துவது பெரிய குற்றமில்லையே என்று கருதிய அவர்கள் அதை அருந்த துவங்கினர். போதை தலைக்கேறியதும் அவளை கட்டிப்பிடித்து முயற்சிக்கும் போது அந்த அழகி, எனக்கு இஸ்முல் அக்லத்தை கற்றுத் தாருங்கள், நானும் வானம் செல்ல ஆசைப்படுகிறேன் என்று கூறினாள். அவர்களும் அந்த அற்புதமான இஸ்முல் அக்லத்தை அவளுக்கு கற்றுக் கொடுத்து உடலுறவு கொண்டனர்.
இதை ஒருவன் பார்த்து விட்டான். எங்கு அவன் யாரிடமும் சொல்லி விடுவானோ என்று பயந்து அவனை கொல்லவும் செய்தனர். மக்கள் இதை தெரிந்து அவர்களை விரட்டிச் செல்லவே ஒரு விக்கிரக ஆராதனை செய்பவர்களோடு சேர்ந்து விக்கிரகத்தின் முன் சஜிதா செய்தனர். அந்த ஜஹ்ரா இஸ்முல் அகலத்தை கொண்டு மூன்றாம் வானம் வரை சென்று விட்டாள். அவளை அல்லாஹ் ஒரு நட்சத்திரமாக்கிவிட்டான். அவளை தொடர்ந்து வானவர்களும் இருவரும் வானத்தில் பறக்க முற்பட்டனர். ஆனால் அல்லாஹ் அவர்களின் பறக்கும் சக்தியை பிடுங்கிக் கொண்டதால் அவர்களால் பறக்க முடியவில்லை. அப்போதுதான் அவர்களுக்கு தாங்கள் செய்த குற்றங்கள் புரிய ஆரம்பித்தது. அவ்விருவரும் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து விபரங்களை சொல்லி அல்லாஹ்விடம் தங்களை மன்னித்து அருளும்படி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அல்லாஹ்விடம் இத்ரீஸ் நபியும் துஆ கேட்டனர். அதற்கு அல்லாஹ் அவர்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனையை இவ்வுலகில் பெற்றுக்கொள்கிறார்களா, மறுமையில் பெற்றுக்கொள்கிறார்களா என்று கேட்கச் சொன்னான். நபி அவர்களும் கேட்டார்கள். மறுமையில் தண்டனையை எங்களால் பொறுக்க இயலாது, எனவே இம்மையிலேயே தண்டனையை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்கள் இருவரையும் பாழும் கிணற்றுக்குள் தலைகீழாக தொங்கவிடுமாறு வானவர்களுக்கு கட்டளையிட்டான். அதன்படி வானவர்கள் ஈராக்கிலுள்ள மிக பழமையான நகரமான பாபுலில் ஒரு கிணற்றுக்குள் தலைகீழாக தொங்கவிட்டனர். அதற்குள் இருந்த தண்ணீருக்கும் அவர்களின் தலைக்கும் ஒரு அங்குல இடைவெளி மட்டுமே இருந்தது. அவர்களின் முகங்கள் கரு நிறமாக்கப்பட்டன, கண்கள் நீல நிறமாக்கப்பட்டன. தாகத்தால் அவர்கள் உலகின் இறுதி நாள் வரை இப்படியே தொங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒருமுறை ஒருவர் இந்த மலக்குமார்களின் நிலையை பார்த்துவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அனுதாபப்பட்டார். இதை கேட்ட அவ்விருவரும் நீங்கள் யார் என்று கேட்க, நான் முகமது நபியின் உம்மத் என்று சொன்னார். மலக்குகள் இருவரும் சந்தோஷப்பட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து விட்டார்கள், எனவே இறுதி நாளும் விரைவில் வந்துவிடும், நமக்கும் விடுதலை கிடைத்துவிடும் என்று மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரு நாள் ஹல்ரத் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கும் வெயிலின் உஷ்ணத்தால் மிகவும் அவதிப்பட்டார்கள். சூரியன் இவ்வளவு தூரத்தில் இருக்கும்போதே நாம் அதன் உஷ்ணத்தை தாங்க முடியவில்லையே, அதனை சுமந்து கொண்டிருக்கும் மாணவர் எப்படி தாங்குவார் என்று மனதிற்குள் எண்ணி, யா அல்லாஹ், இந்த சூரியனை சுமக்கும் மாணவர்களுக்கு அதன் உஷ்ணத்தால் சிரமம் ஏற்படாதவாறு அருள் புரிவாயாக என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டு சூரியனை தாங்கும் மாணவர் மீது கிருபை செய்தான். அந்த வானவர் அல்லாஹ்விடம் இது பற்றி கேட்டதற்கு இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் மீது இரக்கம் கொண்டதால் இது நடந்தது என்று சொன்னான். உடனே அந்த நபி நபி மீது அந்த வானவர்களுக்கு அன்பு சுரந்தது. அவர்களை பார்க்க வேண்டுமென்று ஆவலுடன் ஏற்பட்டது. அந்த வானவரும் பல முறை முயன்று ஒரு தடவை சந்தித்தார்கள். இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாங்கள் சொல்லி எனது மரணத்தை கொஞ்சம் தள்ளி போட சொல்லுங்கள், நாங்கள் இன்னும் பூமியில் இருந்து அல்லாஹுவை அதிகம் வணங்க விரும்புகிறேன் என்று இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டினார்கள். அல்லாஹுவின் உத்தரவு பெற்று அந்த வானவர் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை சுமந்து சூரியனுக்கருகில் விட்டுவிட்டு மலக்குல் மௌத்திடம் வந்து இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் மௌத்தை தள்ளி போட வேண்டினார்கள். அதற்கு மலக்குல் மௌத், அது என்னால் ஆகக்கூடியது அல்ல, ஆனால் அவர் இன்னும் எத்தனை நாள் வாழ முடியும் என்று கணக்கு பார்க்க முடியும் என்று சொன்னார்கள். அவரது மரணம் சூரியனுக்கு அருகில் நிகழும் என்றும் சொன்னார்கள். அவரை நான் சூரியனுக்கு அருகில் விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் அவர் இந்த நேரம் மறைந்திருக்க வேண்டுமே, நீங்கள் அவரை போய் பாருங்கள் என்று சொன்னார். அங்கு போய் பார்த்ததும் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்டிருந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். 7 வானங்களுடைய வானவர்களும் அவர்களை குளிப்பாட்டி ஜனாசா தொழுகை நடத்தி பைத்துல் முஅமூரில் நல்லடக்கம் செய்தார்கள். ஹல்ரத் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்தின் போது ஹல்ரத் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 100. அதன் பிறகு 200 வருடங்கள் கழித்துதான் அல்லாஹ் அவர்களுக்கு நுபுவத் வழங்கினான். 150 வருடங்கள் நபியாக மக்களுக்கு சேவை செய்தார்கள். வானத்திற்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்படும் போது அவர்களது வயது 450. இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 65வது வயதில் திருமணம் செய்தார்கள். அவர்களுக்கு மத்துஷலக் என்பவர் பிறந்தார். இவர் 170வது வயதில் திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு மலிக் யாலா மக் என்பவர் பிறந்தார். 969வது வயதில் மத்துஷலக் காலமானார். மலிக் யாலா மக் தமது 180வது வயதில் திருமணம் செய்து கொண்டார். அந்த அம்மையார் வயிற்றிலிருந்துதான் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.